ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அதிபயங்கரமான பௌர்ணமியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, மேலும் இந்த நேரத்தில் அவங்க நல்லபடியாக இருப்பதற்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ராசியானது விருச்சிகம் ராசி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் தாங்க. அதாவது கிரகங்கள் ஒவ்வொன்றுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கக்கூடிய வல்லமை படைத்தது. மேலும் ஒவ்வொரு கிரகத்துக்கும்னு தனித்துவமான தன்மைகளும் காணப்படுது. அப்படி பார்த்தோம்னா கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இவர் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துப்பாரு. அந்த வகையில ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காருங்க. அதாவது தற்போது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய பெயர்ச்சியை வந்து செய்திருக்காரு. இப்படி சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதமானது பிறந்திருக்கு. ஸோ தட்சாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்க மாதமாக இருக்கக்கூடியது இந்த ஆடி மாதம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் தட்சாயன காலத்தினுடைய முதல் பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாதம் மாதம் பௌர்ணமியானது வந்தாலுமே கூட இந்த ஆடி மாத பௌர்ணமிக்குன்னு தனி சிறப்பானது காணப்படுது. என்ன அப்படி ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதங்களில் ஆன்மீக மாதம் அப்படின்னா எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஆடி மாதம் தாங்க. ஆடி மாதம் மற்றும் மார்கழி மாதம் ஆகிய இந்த ரெண்டு மாதங்களில் தான் எந்த விதமான சுபகாரியங்களும் செய்யாமல் இறை வழிபாட்டில் மட்டும் தன்னுடைய கவனத்தை செலுத்தி இறைவனுடைய அருளை பெறணும் அப்படின்றதுக்காக மக்கள் வந்து காலங்காலமாக இது போன்ற பழக்கங்களை எல்லாம் பின்பற்றிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு மாதம். இறை வழிபாட்டோட மட்டும் இல்லாமல் வேளாண்மையினுடைய தொடக்க மாதமாகவும் இருக்கக்கூடியது இந்த ஆடி மாதம் தான். ஆடி அழைத்து வரும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதாவது ஆடி பிறந்தால்தான் எல்லா விதமான பண்டிகைகளும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா இன்னுமே சிறப்பு வாய்ந்தது தாங்க. அதாவது ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி வந்தாலுமே கூட இந்த ஆடி மாத பௌர்ணமி அந்த பௌர்ணமிகளை விட தனித்தே வந்து காணப்படுது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வரப்படி பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பௌர்ணமி. அதே போல் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு நாளுங்க. அதை தான் நம்ம வைகாசி விசாகமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அதே போல் தான் ஆனி மாத பௌர்ணமியும். இந்த ஆனி பௌர்ணமியில் புனித நீர்களில் நீராடி விரதமிருந்து நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு வேண்டிய அனைத்து விதமான நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஆடி மாத பௌர்ணமியும் தாங்க.
ஆடி பௌர்ணமியில் சிவன் வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மேலும் இந்த ஆடி மாத பௌர்ணமியில் சிவன், திருமால் மற்றும் விநாயகர், முருகன் போன்ற எல்லா விதமான கடவுள்களையும் வழிபாடுகள் செய்யலாம். குறிப்பிட்டு இவங்களை தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மனுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்கள்ல அம்மன் வழிபாடுகள் செய்வது, அலங்கார சிறப்பு பூஜைகள் நடத்துறது, மேலும் அன்னதானம் செய்யறது, இது போல நிறைய விஷயங்கள் வந்து செய்வாங்க. இருந்தாலுமே கூட பௌர்ணமி அப்படின்னா எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது பஞ்சபூதங்களில் அக்னித்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை தாங்க. இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய மலையை சுற்றி கிரிவலம் வரும் பொழுது மன நிம்மதி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில் சிவனடியார்களை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி அப்படின்னாலே அவங்க நினைவுக்கு வரக்கூடியது கிரிவலமாக தாங்க இருக்கும். அந்த வகையில் யாரெல்லாம் கிரிவலம் போயிருக்கீங்க, கிரிவலம் போயிட்டு வந்ததுக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்தித்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே யாருக்கெல்லாம் சிவன் வழிபாடு ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் தவறாமல் நம்ம வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை வந்து தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. கூடவே வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க விருச்சிகராசி நேயர்கள் அடையக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றங்களுக்கு பிறகு உங்களுக்கு வீண் அலைச்சல், காரிய தடைகள் போன்றவையெல்லாம் ஏற்படலாங்க. ஆனால் இதெல்லாம் ஏற்படுதே அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அலைச்சல், காரிய தடை இது போல் எல்லாம் ஏற்பட்டாலுமே முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதாவது முடிவில் நீங்கள் மட்டுமே வெற்றியை வந்து பெறுவீங்க. உங்களுடைய தடைகள் எல்லாம் நீங்கி காரியங்கள் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஸோ அலைச்சல் ஏற்பட்டாலுமே கூட எடுத்து கொண்ட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடும். ஸோ தேவையான வசதிகள் எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பணவரவும் எதிர்பார்த்தபடி இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயருங்க. செலவுகள் அனைத்துமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கட்டுக்குள்ள வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகளவு இருக்கக்கூடிய நாள்னா அது பௌர்ணமி தான். அப்படிப்பட்ட பௌர்ணமியில் விருச்சிகராசி நேயர்களே, தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்க ஆரம்பிச்சிடுங்க. கூட்டு தொழிலில் செய்யக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் இந்த டைமில் எதை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே கூட அது உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா வீண் அலைச்சலானது ஏற்படலாங்க. ஆனால் முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஸோ சக ஊழியர்களுடைய ஆதரவும் இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் எந்த விதமான கவலையும் படாமல் உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து செய்துக்கலாம். என்னடா இடையில இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படுதே அப்படின்லாம் நினச்சி பயப்படாதீங்க. நடப்பது நடந்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போல தாங்க இந்த ஒரு நேரத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா குடும்ப விஷயங்களை அடுத்தவர்கிட்ட கூறாமல் நீங்களே ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் பொழுது எது நல்லது எது கெட்டது அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ சண்டை சச்சரவுகள் கூட இதனால் ஏற்படாது. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் வந்து நீங்கள் பின்பற்றிக்கோங்க. மேலும் அடுத்தவர் கூறக்கூடிய ஆலோசனைகளை கேட்டு நடப்பதை முதல்ல வந்து விட்டுடுங்க. இதுதான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்பவே நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் அதிக அளவு அக்கறை எடுத்துப்பீங்க. அதே போல் உறவினர் நண்பர்களிடம் மட்டும் கவனமாக பேசி பழகிறது ரொம்பவே நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உங்களுக்கு உடல் சோர்வுகளானது ஏற்படலாம். திடீர்னு கவலைகள் கூட ஏற்படும். ஸோ மனக்கவலைகள் அடிக்கடி ஏற்பட்டு உங்களுக்கு விலக ஆரம்பிச்சிடும். பண வரவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருப்திகளானது ஏற்பட போகுது. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடுங்க. அதே போல தான் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய பௌர்ணமியின் பொழுது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது உங்களுடைய பேச்சில் வந்து கவனத்தை செலுத்திக்கோங்க. வாக்குவாதத்தை எல்லாம் முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு நல்லது. சக கலைஞர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீண் பேச்சுக்களை எல்லாம் குறைப்பது நல்லதுங்க. மேலும் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் உங்களுக்கு தாமதங்களானது ஏற்படலாம். இருந்தாலுமே கூட தொடர் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெறணும் அப்படின்னா எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் வந்து செய்யணும். சக மாணவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுடைய சப்போர்ட்டாலையும் டீச்சர்ஸோடைய சப்போர்ட்டாலையும் உங்களால் நல்ல ஒரு வெற்றியை பார்க்க முடியும். ஸோ தொடர் முயற்சி உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒவ்வொரு ராசிகளுக்குமே தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில தான் விருச்சிக ராசி அன்பர்களும் இந்த மாதத்தில் பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய தாக்கங்களை வந்து அடைய போறீங்க. கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஸோ கிரகங்களினுடைய அடிப்படையில் தான் எல்லா விதமான விஷயங்களும் செயல்படுது அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுடைய ராசிக்கு பொருந்துதா அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஜாதகத்தில் தசாபுத்திகளை பொறுத்து தான் வந்து ஏற்படும். மேலும் ஜாதக ரீதியாக பார்க்கையில் ராசியை பொறுத்து அடையக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். அதே போல் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுதும் ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையுங்க. அந்த வகையில் விசாகம் நான்காம் பாதத்தை உடைய விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த முறை உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்படும். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் அனுசம் நட்சத்திரத்தை உடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் லாபமான நிலையானது இருக்க போகுது. ஸோ எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பண வரவும் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். துணிச்சலாக எல்லா விஷயத்திலும் ஈடுபட்டு பாராட்டுக்களை எல்லாம் பெற முடியும். அதே போல் கேட்டயம் நட்சத்திரத்தை உடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் லாபங்களானது அதிகரிக்கும். ஆனால் கைக்கு பணம் கிடைப்பதில் தாமதமானது ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் உங்களுக்கு தாமதங்களானது ஏற்படலாம். ஸோ அதிகமான உழைப்பு போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும்.
இந்த பதிவில் என்ன மாதிரியான பலன்களை விருச்சிகராசி நேயர்கள் பௌர்ணமிக்கு பிறகு அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமானது பிரதோஷ காலத்தில் சிவபெருமான வழிபாடு செய்வது தாங்க. பிரதோஷ காலத்தில் சிவனை வணங்குனீங்க அப்படின்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும், தடைகள் எல்லாமே விலகி போகும். ஆன்மீக ரீதியாக சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பயனும் கிடையாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுவும் நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுத்தும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பலம் உங்களுக்கு அதிகரித்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.